ஐயோ, அம்மாக்கு வர வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் எண்ணெயை வீச சொல்றாங்க. நம்ம எண்ணெய் அல்லூர்ல ஊத்தலாம்.
அனித்ரா, அந்த எண்ணெய் இங்க ஊத்த கூட தெரியுமா? என்ன பண்ற? அம்மா, என்ன அனித்ரா பண்ற?
ஏன், நான் கால்வாயில தானே ஊத்துறேன், அதுல என்ன தீமை இருக்கு?
இல்ல அனித்ரா, இந்த எண்ணெய் அங்க ஊத்துறதுனால நிறைய தீமை தெரியுமா? இப்ப நீ இந்த கால்வாயில வந்து எண்ணெய் ஊத்துறதுனால அது போய் கடல்ல போய் சேருது. அதனால வந்து அங்க உள்ள கடல் வாழ் உயிரினங்கள் வந்து இறக்கிறது. மேலும் வந்து நம்மளுக்கு சுத்தமான தண்ணி கூட கிடைக்காது தெரியுமா?
அப்ப நான் இந்த எண்ணெய் எங்கக்கா ஊத்துறது அக்கா?
கவலையே இல்ல, இப்பொழுதுதான் மறுசுழற்சி, அதாவது ரீசைக்கிள் என்ற ஒரு நிறுவனம் இருக்க, அங்க வந்து காகிதம், நெகிழி, எண்ணெய் போன்றவை வந்து நம்ம அங்க போய் கொடுக்கறதுனால நம்மளுக்கு வந்து பரிசு கிடைக்கிறது. இதன் மூலம் நம்ம பூமி தாயை கூட காக்கலாம்.
அப்படி அக்கா, நீங்க சொன்ன எல்லா பொருள்களையும் நான் மறுசுழற்சி பண்றேன்.
அனித்ரா, இப்படிதான் அனித்ரா இருக்கணும். நம்மளோட நண்பர்கள், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம இந்த விஷயத்தை பத்தி சொல்லணும். அப்போதான் நம்ம பூமி தாயை காக்க முடியும்.
அனைவரும் சேர்ந்து நம் பூமி தாயை காப்போம். நன்றி.
இந்த பழைய புத்தகம் சேர்த்து சேர்த்து தான் இருக்கு. என்னோட அல்மாரியே நிறைஞ்சிச்சு. இன்னைக்கு நான் எல்லாத்தையும் எரிக்க போறேன்.
தம்பி தம்பி, எரிக்க கூடாது, இங்க எரிக்க கூடாது.
நான் இந்த பழைய புத்தகத்தை தான் எரிக்கிறேன். இந்த பழைய புத்தகத்தை வச்சு நான் என்னதான் பண்ண போறேன்?
இல்ல தம்பி, இது எரிக்கிறனால காற்று வந்து மாசுபடுகிறது. இதன் மூலமாக வந்து நமக்கு சுவாசிக்க தூய்மையான காற்று கிடைக்காது.
சரி, நீங்க சொல்றீங்க தூய்மையான காற்று கிடைக்காது. ஆனா இந்த பழைய புத்தகத்தை வச்சு நான் என்னதான் பண்றது? என்னோட அல்மாரியே நிறைஞ்சிருச்சு.
தம்பி, இப்பதான் ஒரு சுலபமான வழி இருக்குதே.
ஆமாவாக்கா?
ஆமா, நம் பள்ளியிலேயே மறுசுழற்சின்னு ஒரு திட்டம் நடந்துருக்கு. இந்த புத்தகத்தை எல்லாத்தையும் அவங்க கிட்ட கொடுத்தா அவங்க வந்து மறுசுழற்சி பண்ணுவாங்க. இதனால வந்து சுவாசிக்க தூய்மையான காற்று கிடைக்கிறது.
நன்றி அக்கா, இந்த தகவலை சொன்னதுக்கு. இனிமே நான் இந்த பழைய புத்தகத்தெல்லாம் எடுத்து நம்ம பள்ளியில இருக்கிற மறுசுழற்சி திட்டத்துல போய் கொடுத்துறேன்.
நீங்களும் நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க. காகிதம், பிளாஸ்டிக் பாட்டில், அலுமினியம்,
இப்படி பல பொருட்கள் நீங்க வச்சிருந்தீங்கன்னா
மறுசுழற்சி செய்யுங்கள். அனைவரும் சேர்ந்து இயற்கையை நேசிப்போம். நன்றி, வணக்கம்.